தான் இருக்கு நம்ம ஷாப்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டாகும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அண்ணன்ட்ட. அண்ணா, இது என்ன ரகம், அது என்ன ரகம்ண்ணா இது?
இது கன்னிங்க, இது கரம்பு குட்டிங்க.
சரி சரி, ஓகே. இப்ப ரெண்டு டாக் மட்டும் எடுத்து வந்து சேல்ஸ் பண்றீங்களா? உங்கள்ட்ட வீட்டுல
இல்ல இல்ல, இருக்குங்க, வீட்டுல நாய் இருக்குங்க. சும்மா காமிக்கலாங்கிறதுக்கோசம் கொண்டு வந்தீங்க.
சாம்பிளுக்காக கட்டுறீங்க. இப்ப பண்ணையா வச்சு பண்ணிட்டு இருக்கீங்களா எப்படின்னா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, பண்ண சிப்பி பாறை மட்டும் வச்சிருக்கேன்.
சிப்பி பாறை மட்டும் வச்சிருக்கீங்க. இது என்ன ரேட்னா போகும் இப்ப? இது என்ன சொன்னீங்க?
இது வந்து 7 ரூபா சொல்றாங்க, இது வந்து 8 ரூபா சொல்றாங்க.
7 ரூபா சொல்றீங்க, அது 8 ரூபா.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்க வந்தா.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம், கேட்கறவங்களுக்கு கொடுத்துக்கலாம்னு சொல்றீங்க. சரி, ஓகேண்ணா. உங்க நேம் என்னண்ணா?
பேர் வேலுங்க.
வேலு. இந்த சந்தைக்கு நீங்க எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நான் இப்போ ஒரு 2-3 வருஷமா வந்துட்டு இருக்கேன். முத முத நான் தாங்க நாய்க்குட்டி, என் பையன் தான் வீடியோ போட்டாங்க இங்க சந்தையில வந்து.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிடுச்சு. மக்கள் யூடியூப் சேனல்ல போட்டு.
ஆ அப்படிங்களா? சரி, ஓகே ஓகே ஓகேண்ணா. இது அது என்ன ரேட்ண்ணா வருது?
இது ஆண்குட்டி 8 ரூபா வருங்க, பெண் குட்டி 7 ரூபா வருங்க.
ஆண் குட்டி 8 ரூபா, பெண் குட்டி 7 ரூபா.
ஆனா அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க, கொஞ்சம் பேசி வாங்கிக்கலாங்க.
கிட்ட வந்தா பேசி வாங்கிக்கலாம்,
தாய் தகப்பனை பார்த்தே எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டுக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
தாய் தகப்பனை பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆமாங்க.
ஓகேண்ணா. சரி, இப்போ உங்க நம்பரை, கான்டாக்ட் நம்பர் அப்படியே கொடுத்துறீங்களா? நாங்க ஆ ஆ ம் ம் 30.
86 80 98 51 30ங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா அண்ணன்ட்ட வந்து டாக் வந்து சேல்ஸ் பண்றாங்க. சரிங்களா? இது வந்து சாம்பிள் பீஸ் தான். சாம்பிள்னா எடுத்து வந்து காட்டுறாங்க, இதெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி பண்ண இருக்குன்றாங்க. உங்களுக்கு ஏதாவது டாக் தேவை அப்படின்ற பட்சத்துல அண்ணனோட நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம விசிட் பண்ணி கால் பண்ணி வேணுன்றதை வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா ரொம்ப நன்றிண்ணா.
Thanks.
என்ன ஊருண்ணா நீங்க?
ஊத்துக்குளிங்க.
ஊத்துக்குழி, ஊத்துக்குழி, ஊத்துக்குழியில இருந்து இந்த சந்தைக்கு வந்து விற்கிறீங்க.
ஊத்துக்குளி. ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இங்க எவ்வளவு தூரம் இருக்கும் ஊத்துக்குழி?
ஒரு 20 கிலோமீட்டர் வரும்.
20.
ஆமாம்.
20 கிலோமீட்டர் தள்ளி வந்து விற்கிறீங்க. ஓகேண்ணா.
சரிண்ணா, ஓகேண்ணா.